ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் வீராவும் எப்படியாவது விஜய் அவங்க அம்மாவையும் கையும் களவுமா சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா விஜயோட அம்மாவை வந்து அதாவது போலீஸ்காரங்க வந்து ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்தது விஜய் வந்து லாயரோட நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதாவது அவங்க அம்மாவை ஜாமீனில் எடுக்கணும்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை உங்கள் அம்மாவை நாங்களாம் அப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போனாங்களா, அவங்க வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவை விடணும்னா நீ வந்து பணத்தை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஜய்க்கு சந்தேகம் வருது. என்னது, அதாவது அம்மாவை ஸ்டேஷனில் அவங்க கூட்டிகிட்டு வரல, அப்போ யார் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, அவங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு தானே வந்தாங்க அப்படின்னு விஜய்க்கு சந்தேகம் வரவும், ஆனாலும் தன்னுடைய அம்மாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அப்போ விஜய் வந்து சொல்கிறாங்க, எங்க பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு என்கிட்ட பணம்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ பணத்தோட வந்தேன்னா உங்கள் அம்மாவை நான் விட்டுருதேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ அங்கே மாறனும் வீராவும் அவங்களும் அங்கே போயிருந்தாங்க. இவங்க பேசுறது எல்லாத்தையும் வந்து நம்ம ரெக்கார்டு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ரெக்கார்டு பண்ணுறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து விஜய் வந்து அங்கே வந்துடவும், என்ன பணம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க பணம் கொண்டுட்டு வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பணம் கொண்டுட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அவங்களும் ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்ன தப்புலாம் பண்ணியிருக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் என்கிட்ட நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்போ விஜய் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் அப்படிலாம் தப்பு பண்ணதெல்லாம் கிடையாது அப்படிங்கும்போது, இங்கே பாரு, உன்னை பற்றியும் தெரியும், உங்கள் அம்மாவை பற்றியும் எங்களுக்கு தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய கேடிங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் என்னென்ன தப்புலாம் பண்ணியிருக்கிறீங்க, எங்கே இருந்தால் நீங்கள் பணம் நகை எல்லாத்தையும் எடுத்திருக்கிறீங்க, அது எல்லாத்தையும் என்கிட்ட நீங்கள் இப்போ சொல்லணும், நான் ரெக்கார்டு பண்ண போகிறேன், அதுக்கப்புறமா தான் நான் உங்கள் அம்மாவை விடுவேன், அப்படி மட்டும் நீ சொல்லலைன்னா உங்கள் அம்மாவை நான் விட மாட்டேன், உன்னையும் சேர்த்து நான் அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லவும், என்ன சார் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொன்னனால தானே நம்பி நான் பணத்தை கொண்டுட்டு வந்தேன், இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீங்கள் என்னென்னா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, இங்கே பாரு, உங்களுடைய கேடித்தனம் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சு தான் உங்கள் அம்மாவை நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், அதுவும் இல்லாமல் நாங்கள் ரகசிய போலீஸாக்கும், எங்ககிட்ட நீ எல்லா உண்மையும் நீங்கள் சொல்லி தான் தீரணும், அப்படி மட்டும் சொல்லலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே விஜய் வந்து சொல்கிறாங்க, சரிதாம்மா நம்ம என்னென்ன தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிடலாம் அப்படிங்கும்போது, அப்போ விஜயோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாண்டி அப்போ தான் இவர் நம்மளை விடுவேன்னு சொல்லியிருக்காரு, அதனால நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு அவங்க வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக வரும்போது உடனே வந்து இவங்க பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, அவள் எல்லா தப்புமே சொல்ல போறா, இதை தான் நம்ம வந்து கரெக்டாக நம்ம ரெக்கார்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், இதுதான் இவங்க ரெண்டு பேரையும் சிக்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கு முக்கியமான ஆதாரம், இந்த ஆதாரத்தை வந்து நம்ம கரெக்டாக நம்ம வந்து பிடிக்கணும்னு சொல்லும் போது, அதுதான் நடா நானும் படம் பிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க உண்மையை சொல்றதுக்காக வரும்போது அப்போ திடீர்னு ஜீப்பு சவுண்டு கேட்குது. ஐயோ உண்மையானவங்க வந்துட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பதறவும் உடனே வந்து விஜய் சொல்றாங்க, எனக்கு அப்பமே தெரியும் நீங்கள் எல்லாருமே வந்து போலித்தனமானவங்க தான், உண்மையை சொல்லுங்க, உங்களையெல்லாம் இந்த மாறன் தானே அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயோட அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, அப்போ இவங்க உண்மையானவங்க கிடையாதாடி அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா இவங்க உண்மையானவங்க கிடையாது, நம்ம ரெண்டு பேரையும் சிக்க வைக்கிறதுக்காக தான் நம்ம பேசுனது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி நம்மளை மாட்ட வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு இவங்க மேலே சந்தேகம் வந்தனால தான் நான் வந்து எல்லாமே செட் பண்ணி நம்ம ஆளுகளை நான் வர சொன்னேன் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா விஜயோட அம்மா ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாறனும் வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னடா இப்போ பண்ணுறதுக்கு, நம்ம அனுப்பின ஆளுங்க எல்லாம் சொதப்பிட்டானுங்களே அப்படின்னு சொல்லும் போது வேற என்ன பண்ணுறதுக்கு, வா இந்த கிடைச்ச ஆதாரத்தையாவது கொண்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தோம்னா அவங்க விஜயோட ஆளுங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே மாறன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, வீரா இந்த ஆதாரத்தை கொண்டுட்டு போய் நேராக நேராக ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே மாறனை சுற்றி மலைச்சிருந்தாங்க. அப்போ வந்து விஜய் வந்து சொல்றாங்க, டே அவனை விட்டுறாதீங்கடா, அவனுடைய கதையை முடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தர் பார்த்தோம்னா அவர் கையில இருந்து பொருளை வச்சிருக்கிறாங்க. அந்த பொருளை வச்சு அவங்க ஷூட் பண்றதுக்காக வரும்போது வீரா வந்து அதை பாக்குறாங்க. ஐயோ மாறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறுக்க வந்து விழுந்துடவும் வீரா மேல பட்டுருது. பட்டதுமே வீரா அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. டே எல்லாரும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிருங்கடா, இல்லைன்னா அவன் சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா கீழே விழுந்துறதை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வீராவை அழைச்சிட்டு நேராக அவங்க அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனதுமே அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது என்னுடைய ஒய்ஃபை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க விடவும் உடனே வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறன் வந்து இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்ககிட்ட சொல்லவும் எல்லாருமே வந்து ஓடி வராங்க. அப்போ வள்ளி வந்து கேட்குறாங்க, என்ன மாறா ஆச்சுது வீரா அப்படிங்கும்போது அடுத்து கண்மணி எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து அவங்க வள்ளியோட கையை பிடிச்சிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து வள்ளி வந்து சொல்றாங்க, மாறா அழாத மாறா, வீராவுக்கு ஒன்றும் ஆகாது மாறா அப்படிங்கும்போது நான் என்னத்தை தப்பு பண்ணுனேன், இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, ஆமா இல்லை நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், அதனாலதான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது என்ன மாறா நீ வளரிட்டு இருக்கிற அப்படின்னு வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாத்த நான் வந்து வீராவுக்கு நான் பொய் சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அதனாலதான் இந்த மாதிரிக்கு நடந்துருச்சா என்ன அப்படிங்கும்போது என்னடா நீ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது ஆமா அவ அண்ணனுடைய நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா என்கிட்ட அடிக்கடி கேட்பா, ஆனா வந்து நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒரு தடவை அவ மேல சத்தியம் பண்ணி கேட்டா, என் மேல சத்தியமா சொல்லு, எங்க அண்ணனோட நிலைமைக்கு நீ தான் காரணமானு சொல்லி கேட்டா, நான் வந்து எப்படியாவது ராகவை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து வீரா மேல சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அதனாலதான் வீராவுக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சா, நான் பொய் சத்தியம் பண்ணனால அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் வீரா கிட்ட நான் இப்பவுமே நான் உண்மையை சொல்ல போறேன் அப்படிங்கும்போது அப்ப வள்ளி வந்து மாறன் இப்படி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறன் நீ அழாதடா, வீராவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எவ்வளவோ வந்து மாறன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாறன் கிட்ட அவங்க சொன்னாலும் வள்ளியும் அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கத்தில் பார்த்தோம்னா கண்மணி யாருமே இல்லாத மாதிரி தான் காட்டுறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அவங்க டாக்டர் வராங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே மாறன் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, பாத்தியா அவளுக்கு ஒன்றும் ஆகலை, அதனால நீ எதுவும் நினைக்காத, வா நம்ம போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க ரெண்டு பேருமே பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா வீரா வந்து அப்படி தூங்கி இருக்கிற மாதிரி காட்டவும் வள்ளி வந்து சொல்கிறாங்க, வீரா தூங்கி இருக்கிற மாதிரி இருக்குது, நான் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துருந்தேன், வீரா பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி போகவும் அடுத்து பார்த்தோம்னா மாறன் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து கண்முழிக்கவும் மாறன் உடனே வீரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கெட்டி பிடிச்சி அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து எதுக்குடா நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, வீரா என்னாலதான் உனக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு வீரா வந்து அவங்களும் கண்கலங்குறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, ஆமா வீரா, நான் அன்னைக்கு உன் மேல பொய் சத்தியம் பண்ணிட்டேன், அதனாலதான் உனக்கு இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, இந்த மாதிரிக்கு உனக்கு நடக்கிறதுக்கு அதுக்கு நான் தான் காரணம் வீரா அப்படிங்கும்போது, நீ என்னடா சொல்லிட்டு இருக்கிற, எதுக்காக பொய் சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லவும், உங்க அண்ணனுடைய நிலைமைக்கு நான் தான் காரணம்னு சொன்னோம்ல, அது பொய், நான் அப்படி பண்ணவே இல்லை, உங்க அண்ணனோட நிலைமைக்கு நான் காரணமே கிடையாது அப்படின்னு வீரா கிட்ட சொல்லவும் இது கேட்டதுமே வீரா வந்து மாறனை கெட்டி பிடிச்சு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு தெரியும்டா, என் மாறன் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டான்னு எனக்கு அன்னைக்கே தெரியும், ஆனாலும் அது வந்து நீயா வந்து சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறன் வந்து அப்படியே வீராவை பாக்குறாங்க. என்ன வீரா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாண்டா நீ இந்த தப்பு பண்ணல, எங்க அண்ணனோட நிலைமைக்கு நீ காரணம் கிடையாதுன்னு நான் அன்னைக்கே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா வந்து யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, வேற யாரையும் இல்ல, ராகவ மாமாவை காப்பாத்துறதுக்காக தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, அதனாலதான் இது நீயே வந்து உன் வாயாலே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நீ கடைசி வரைக்கும் ராகவ மாமாவை காப்பாத்துறதுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணுன, அது கூட எனக்கு தெரியும். ராகவ மாமா தான் தப்பு பண்ணியிருக்காருன்னு வெளியே தெரிஞ்சாக்கி கண்மணி வந்து ராகவ விட்டுட்டு பிரிஞ்சு போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த தப்பை வந்து நீ ஓ மேலே பழிய சுமந்துக்கிட்டு நீ இருந்துட்டு இருக்கிற. உண்மையிலே சொல்கிறேன், நீ எவ்வளோ கிரேட்டு தெரியுமா? அது மட்டும் இல்லை, அதாவது கல்யாணத்துக்கு முன்னக்கிட்டியில இருந்தே நீ வந்து இந்த குடும்பத்துக்காக இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, அதனால தான் ராகவ மாமா காப்பாத்துறதுக்காக உன் மேலே இந்த பழி சுமந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லவும் இது கேட்டதுமே மாறன் வந்து கண்கலங்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.